வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நாற்பது அடி ரோட்டில் ஒரு அழகான three B H K duplex type semi furnished independent villa தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த பாதை தான் நம்ம வீட்டுக்கு போகக்கூடிய வழிங்க. இந்த வீட்டுக்கு பேக் சைடில் பாருங்கள், ரெண்டு எல்லோ கலர் பில்டிங் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு வீட்டில் ஒரு வீடு சேல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு வீடு மட்டும்தான் இப்போதைக்கு விற்பனைக்கு இருக்குது. அழகான வீடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மூணு bedroom, hall, kitchen, car parking, C C T V சர்வேலன்ஸோடு கொடுக்குறாங்க. அந்த வீடு நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காது. பாருங்கள், வெளியில் இந்த இடத்துல உங்களுக்கு லெஃப்ட் சைடு கார்னரில் ஒரு சிசிடிவி கேமரா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு எந்த சின்ன சின்ன ஒர்க்கு கூட உங்களுக்கு பெண்டிங் வைக்கலைங்க, எல்லாமே முடிச்சிட்டாங்க. பாருங்கள், இந்த கார்னரில் பாருங்கள், மோட்ரு வித் சேஃப்டி கார்ட்டோட போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து த்ரீ ஃபேஸ் இபி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொஸ்கிட்டோ டோரு. அடுத்ததாக நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட லிவிங் ஹால். அது பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டு, ரெண்டு ஃபேன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குங்க வீடு, உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது வந்து கிச்சன், அப்புறமா பார்க்கலாம். ஸோ இங்கிருந்து ஹாலோட ஃபுல் வியூ பார்க்கலாங்க. இப்போது நல்லா ஒரு காம்பேக்டான லிவிங் ஹால். இது வந்து சிசிடிவி மானிட்டருங்க இது. ஓகே, அடுத்ததாக நம்ம இப்போ கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்பேக்டான கிச்சன் தான், மாடுலர் கிச்சன். ஸோ இது வந்து பூஜைக்கான செல்ஃபு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள் ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க, granite slab. So exhaust fan, நல்ல பெரிய விண்டோவை கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும், நல்லா காத்தோட்டமாக இருக்குது. பூஜைக்குன்னு தனி செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது square feet land area. Buildup வந்து ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க பில்டப்பு. இப்போ நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு fan, loft, shelf, A C plug point எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அடுத்ததாக நம்ம ஸோ ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கு வழி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்குது.
ஸோ வீடு வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீட்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் நெகோஷியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு Guduvanchery railway station and G S T ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு லாபி, ஸ்ட்ரைட்டாக தெரிகிறது வந்து ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து செகண்ட் பெட்ரூமு. ஸோ நல்லா உங்களுக்கு பெரிய விண்டோவோட லாஃப்ட்டு, செல்ஃபு, ஏசி ப்ளக்கெட்டோட வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்னில் கொடுக்குறாங்க இந்த attach rest room. So loft எல்லாம் பாருங்கள், செல்ஃப் எல்லாமே கவர் பண்ணி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடு வாங்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு செலவுமே இருக்காதுங்க. ஓகே, இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். ஸோ எந் எல்லா இடத்துலையுமே ஃபேன் வாங்கி போட்டிருக்காங்க. இது வந்து தேர்ட் பெட்ரூமுங்க. அஸ் யூஷுவல் எந்த பெட்ரூமும் பார்த்திங்கன்னா லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்குறாங்க. மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு semi furnished independent villa fifty five லேக்ஸில் அருமையான ரேட்டுங்க. இது வந்து பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பால்கனின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த இடத்துலேருந்து அப்படியே நீங்கள் மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு இந்த லேடர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கும் இங்கேருந்து வியூ உங்களுக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கள், சரௌண்டட் எல்லாமே ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கிற இடம் தான். ஸோ நல்லா உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு தாம்பரம் டு நீலமங்கலத்துக்கு டைரக்ட் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. அது போக உங்களுக்கு ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குது.